Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி புடலங்காய் sixty-five. நம்ம புடலங்காய் வச்சு கூட்டு, பொரியல், குழம்பு இப்படி தான் நம்ம அடிக்கடி செய்வோம். ஒரு முறை இந்த மாதிரி sixty-five செஞ்சு கொடுங்களேன், உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புடலங்காய் sixty-five சாதத்தோடு மட்டும் இல்லைங்க, டீ டைமாகவும் ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம புடலங்காவை எடுத்துக்கலாம். இந்த புடலங்காவை வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மேலே ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா அந்த காய், அது எல்லாத்தையும் நம்ம சுரண்டி எடுக்கணும். அதுக்கு நான் கத்தியோட பேக் சைடு அதை அப்படியே நான் இந்த மாதிரி சுரண்டினேன்னா வந்துடும். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதை போய் இப்போ நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ வச்சோ இல்லை ஒரு வெள்ளை துணி வச்சோ நல்லா தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த புடலங்காவை கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் அந்த முனையில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் சென்டராக கட் பண்ணிவிட்டு நடுவில் அந்த விதையை எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்து போட்டுறணும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த புடலங்காவை இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இந்த புடலங்காவோட திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். இப்போ இந்த புடலங்காயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. புடலங்காய் வந்து கொஞ்சம் தண்ணி காய் தானே, உப்பும் சேர்ந்து நமக்கு கொஞ்சம் தண்ணி வெளியே வரும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம சேர்க்கணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷங்கிட்ட ஆயிருச்சு. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. அதுக்கப்புறம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த புடலங்காயில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா, அது இந்த மாவையில் நம்ம இழுத்துக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் இந்த புடலங்காவை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த மசாலாவோட இந்த புடலங்காய் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்க, இதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ வாங்க பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நம்ம கடாயில் ஊற்றி நல்லா சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்ச புடலங்காவை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்க்கலாம். மொத்தமாக போடாதீங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டால் தான் நம்மளுக்கு அந்த கலரும் சரி அந்த கிறிஸ்பினஸும் சரி நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். எப்பவுமே நீங்கள் பொரிக்கும் போது ஃபஸ்ட்டு ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கணும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் அந்த புடலங்காவை திருப்பி போடுவீங்க இல்லையா, அந்த டைமில் ஃப்ளேமை மீடியமாக வச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கிறிஸ்பினஸும் சரி அந்த கலரும் சரி நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.